அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி தெரியாத உலமாக்கள் யாருமே இருக்க முடியாது. அவ்வாறு இருந்தால் அவர்கள் உலமாக்களே இல்லை என்று சொல்ற அளவிற்கு தான் இருப்பார்கள். காரணம், இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கிதாப் இஹ்யா உலூம் எனக்கு தெரிஞ்சு எல்லா வைரசாக்களிலும் குறிப்பாக ஏழாவது ஜும்ராவில் அல்லது ஃபஸாயில், அதாவது அப்துல் உலமாவில் அல்லது தௌர ஹதீஸ் என்று சொல்லப்படுகின்ற எட்டாவது ஜும்ராவில் ஃபசீலத்தில் தான் அந்த கிதாபை வைப்பார்கள். ஒன்று ஏழாவது ஜும்ரால அல்லது எட்டாவது ஜும்ராவாக இருக்கக்கூடிய தௌர ஹதீஸ்ல அல்லது அப்துல் உலமா, இப்படிப்பட்ட தகசுசாத் முக்கியமான ஷோபால தான் பாடத்துல தான் அந்த கிதாபை வைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு கிதாபை அல்லாஹு தஆலா இந்த ஆசிரியர் மூலமாக நமக்கு தந்திருக்கின்றான். அவர் இஹ்யா உலூம் உருவாக்கிவிட்டார். எல்லா தலைப்பிலும் இருக்கிறது இஹ்யா உலூம். குர்ஆனும் ஹதீஸையும் வைத்து அவர்கள் ஆய்வு செய்து உருவாக்கிய கிதாப். ஒன்று மட்டும் உண்மை, எனக்கு தெரிஞ்ச உண்மை, இமாம் ஷாஃபிஈ மஸ்ஹபை சேர்ந்தவர், தக்லீது செய்யக்கூடிய ஒரு பெரிய மூத்த ஆலிம். அதே சமயத்தில் ஹனஃபி மஸ்ஹபுடைய முஃப்தாபி ஃபத்வாக்களையும் அதில் பதிய வைத்திருப்பார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆலிமுக்கு இஹ்யா உலூம் தயார் செய்த பிறகு, உருவாக்கிய பிறகு எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா சொல்லப்படுகிறது. அபுல் ஹசன் அலி ஹிர்சுஹும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆலிம், செல்வாக்கு மிக்க ஒரு நபர், அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர், இஹ்யா உலூமை இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது என்று நியத்து தவறான எண்ணத்துடன் நாளை வெள்ளிக்கிழமை அத்தனை இஹ்யா உலூமுடைய ஜில்துகளையும் கிதாபுகளையும் பாகங்களையும் எரித்துவிட வேண்டும் என்று கட்டளையிட்டு இருந்தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தூங்குறாரு. தூக்கத்தில் கனவில் ஒரு நிகழ்வை காணுகிறார். அந்த நிகழ்வுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தருகிறார்கள். அவருடன் சித்திக் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு, அவருடன் ஹஜ்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, மூன்று இந்த உம்மத்துடைய தூண்கள் என்று சொல்லலாம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வருகை தந்தார்கள். அவருடன் இரண்டு ஹலீஃபாக்கள், மூத்த தோழர்கள், மூத்த சஹாபாக்கள்.
நேரடியாக இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய கனவில் தோன்றாமல் யார் தடுத்தாரோ, யார் எரிப்பேன் என்று கட்டளை பிறப்பித்தாரோ, அபுல் ஹசன் அலி ஹிர்சுஹும் அவருடைய கனவில் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அங்கே வருகை தருகிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் கூறுகிறார்கள். நபி அவர்கள் கேட்கிறார்கள், கஸ்ஸாலியே, மனம் நொந்து போய் இருக்கிறீங்களே, மனம் சோர்வடைந்து இருக்கிறது, கவலையுடைய உச்சத்தில் இருக்கிறீர்களே என்று எல்லா உலமாக்களுக்கும், குறிப்பாக பாதிக்கப்பட்ட எல்லா உலமா பெருந்தகைகளுக்கும் ஒரு படிப்பினை நமக்கெல்லாம் பாடமாக இருக்கிறது. கவலைப்படாதீங்க, நமக்கு மேல அல்லாஹ் இருக்கின்றான், அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்காக இருக்கிறார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இஹ்யா உலூமுடைய ஆசிரியர் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு அந்த சோதனை இன்று இஹ்யா உலூமுடைய கிதாபை எடுத்து பாருங்க. தர்ஜுமா எப்படி இருக்கு தெரியுமா? இபாரத் எப்படி இருக்கு தெரியுமா? அந்த விஷயங்கள் எல்லாம் நம்மை போன்ற உலமாக்களால் ஹல் செய்யறதே கஷ்டம் சில இடங்கள்ல. அப்படி நானும் அப்துல் உலமால கிதாபு ஜுஹுதுடைய பாடத்துல சில பாடங்களை முத்தாலா செய்திருக்கின்றேன், நடத்தியும் இருக்கின்றேன். கஷ்டப்பட்டு நடத்தல, முழுமையா நடத்தல. அப்படிப்பட்ட ஒரு கிதாப் புதையல், இல்முடைய புதையல், அமலுடைய புதையல், ஜுஹுதுடைய புதையல், ஃபக்ருடைய புதையல், ஒரு ஆளின் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டான ஒரு கிதாப் இஹ்யா உலூம். எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எப்படி வசிஉல் கல்ப் விசாலமான கல்வை வைத்திருக்க வேண்டும், எவ்வாறு வலிமார்கள் வாழ்ந்தார்கள், இருந்தார்கள், சஹாபாக்களுடைய வாழ்க்கை எல்லாத்தையும் ஒன்று தொகுத்த ஒரு கிதாபாக இருக்கிறது. அப்படிப்பட்ட கிதாபை அந்த நேரத்தில் இருந்த ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஆலிம் பெருந்தகை என்று அழைக்கப்பட்ட அபுல் ஹசன் அலி ஹிர்சுஹும் செய்த வேலை என்ன? நாளை வெள்ளிக்கிழமை பெரிய பள்ளிவாசலில் அனைத்து பாகங்களும் எரிக்கப்படும். இரவு நேரத்தில் வெள்ளிக்கிழமை இரவு இந்த கனவினுடைய நிகழ்வு நடைபெறுகிறது. நாயகம் சாசனம் அவர்கள் கேட்ட கேள்வி என்ன? உங்களுக்கு என்ன கவலை? சொன்னாங்க, இந்த மாதிரி விஷயம், அபுல் ஹசன் அலி ஹிர்சுஹும் என்ற ஒரு நபர் நான் என்னுடைய கிதாபெல்லாம் எரிக்க போறாருன்னு சொல்லும் பொழுது உன் கிதாப் தாருங்கள் என்று நாயகம் கேட்கிறார்கள். கிதாபை கொடுக்குறாங்க, கிதாபை பார்க்கிறாங்க. முதல் தஹ்மீத் நமக்கெல்லாம் தெரியும், எல்லா கிதாபிலையும் ஹம்தோ ஸலாத் இருக்கும். அதுல என்ன எழுதியிருக்காங்க தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி பஅஸன் நபியல் உம்மிய்ய அல் குரைஷிய்ய அல் முஹம்மதன் இலா காஃபத்தில் அரபி வல் அஜமி வல் ஜின்னி வல் இன்சி. இதுதான் முதல் தஹ்மீத். நாயகம் சாசனம் இதை பார்த்து படித்தவுடன் கண்ணீர் வடிக்கிறார்கள். இவ்வளவு பெரிய ஹம்தா. அல்லாஹ்வுடைய புகழுக்கு பிறகு ரசூலுல்லாஹ்வுடைய புகழை அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ் அனுப்பினான் அந்நபிய நபி அவர்களை, உம்மிய, அல்லாஹ்வால் மட்டும் கற்றுக் கொடுக்கப்பட்ட நபி, உம்மி, எழுத படிக்க தெரியாது, முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அழகான பேர், இதற்கு நிகரான பேரே இல்லைங்க. நீங்க நம்ம பேரை தேடுறோம், ஆம்பளை பிள்ளை பிறந்துட்டா பெரிய பெருமை. ஆனா அங்க என்ன பண்றோம், யாரும் வைக்காத பேரை வைக்கணும், கிறுக்குன்னு வச்சுட்டு போங்க, யாரும் வைக்காத பேரு, கோவம் வருதுங்க. நபிமார்களுடைய பெயர், ரசூல்மார்களுடைய பெயர், சஹாபாக்களுடைய பெயர், வலிமார்களுடைய பெயர், முசன்னிஃபீன்களுடைய பெயர், இமாம்களுடைய பெயர், எப்படிப்பட்ட பேரு? இமாம் புகாரியுடைய பெயர் என்ன தெரியுமா? முஹம்மது இஸ்மாயில். என்ன சொல்றது? சரி, அதுக்கு அடுத்தது பாருங்க, நீங்க தர்ஜுமா செஞ்சுட்டே போகலாம், சுருக்கமா சொல்றேன். குறைஷி பரம்பரை சேர்ந்தவர் முகமது அவர்கள். இலா காஃபத்தில் அரப், அரபுக்கெல்லாம் முழுமை பெற்றவர், முழுமையான அரபுக்கு தலைவர். வல் அஜம், முழுமையான அஜமிகளுக்கு தலைவர், முழு உலகத்துக்கே தலைவர் ரசூலுல்லாஹ். இலா காஃபத்தில் அரபி வல் அஜமி, சுருக்கமான வார்த்தை. இங்கே இமாம் கஸாலியுடைய கல்வியுடைய யானம் தெரிகிறது, முதிர்வு தெரிகிறது, உயர்வு தெரிகிறது. சிறிய வார்த்தைகள், சிறிய ஜும்லாக்கள், முழு வல் ஜின்னி வல் இன்ஸ், ஜின்களுக்கும் தலைவர், மனிதர்களுக்கும் தலைவர். சரி, இதை பார்த்துட்டு நாயகம் சாசுடைய கண்களிலிருந்து கண்ணீர் கொட்டுகிறது. அதோடைய மொத்த பாகங்களை அப்படியே பார்க்கிறாங்க. சித்திக் அக்பர்கிட்ட கொடுக்குறாங்க, அவங்களும் பார்க்கிறாங்க. சித்திக் அக்பர் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கிட்ட கொடுக்குறாங்க, அவங்களும் பார்க்கிறாங்க. சுருக்கமா சொல்றேன், நீண்ட உரையாக இருந்துவிடக் கூடாது. கடைசியில யார் தடுத்தானோ, யார் எரிப்பேன் என்று கட்டளையிட்டானோ, இந்த சிறிய சிறிய உலமாக்களுக்கு இடையாக இடையூறாக இருக்கக்கூடிய, அது யாரா இருக்கட்டும், நிர்வாகியா இருக்கட்டும், ஹாஜியா இருக்கட்டும், அமீரா இருக்கட்டும், தாயியா இருக்கட்டும், கைர தாயியா இருக்கட்டும், தரீக்கத்துல உள்ளவங்களா இருக்கட்டும், அஹ்ல சுன்னத் வல் ஜமாத்ல இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், தப்லீக்ல இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், தௌஹீத்ல இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் பாடம். அவங்களை அழைக்க சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அந்த அபுல் ஹசன் அலி ஹிர்ஸிஹ்ன அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. அவர் வர்றார். அவர் தான் கனவை காண்டுட்டு இருக்கார், பார்த்துட்டு இருக்கார். வந்தவுடன் அவருக்கு கசையடி அடிக்கப்படுகிறது தண்டனையாக.
அவர்கள் தௌபா இஸ்திக்ஃபார் செய்து அந்த விஷயத்தை விட்டு விடுறாங்க. சொல்லப்படுது, அவர் இறக்கும் வரை அந்த கசையடி அடிக்கப்பட்ட அடையாளங்கள் இருந்தன. அவருக்கு குளிப்பாட்டிய வஸ்ஸால் அடையாளத்தை சொன்னார், இருந்துச்சு. அவரும் காலையில் விழித்து பார்க்கிறாங்க, வலி இருக்கிறது, அடையாளம் இருக்கிறது. கனவில் கண்ட அந்த காட்சி, அந்த தண்டனையுடைய வலியும் இருக்கிறது, அடையாளம் இருந்தது, இறக்கும் வரை அடையாளம் இருந்தது. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, இஹ்லாஸா வேலை செய்யுங்க, இஹ்லாஸா இபாதத்துல இருங்க, இஹ்லாஸா தர்ஸ்ல இருங்க, மக்தப்ல இருங்க, நிஸ்வான்ல இருங்க, மார்க்க சேவையை துணிந்து செய்யுங்க. யாருக்கும் அஞ்ச வேண்டாம், ஐயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். அல்லாஹ் நம்மை கண்காணிச்சிட்டு இருக்கான், நம்மளை எதிர்க்கிறவங்களையும் கண்காணிச்சிட்டு இருக்கான். நமக்கெல்லாம் அல்லாஹ் இருக்கிறான். ஜாலிமுக்கு அல்லாஹ் இருக்கும்போது ஆலிமுக்கு அல்லாஹ் இருக்க மாட்டானா? எனவே அல்லாஹ் நம் அனைவருக்கும் இமாம் கஸ்ஸாலி ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட இமாம் கஸ்ஸாலியை பின்பற்றி வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருவாராக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.